السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் இந்த தொடர் கல்வி வகுப்பிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தோழர்களுடைய வரலாறுகளை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய வகுப்பிலும் ஒரு மிக முக்கியமான நபித்தோழரை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். அவர்தான் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூ உபைதா அல் ஜர்ராஹ் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நபித்தோழரினுடைய பெயர் ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் இப்னுல் ஜர்ராஹ் அல் குரைஷி என்பதாகும். இவருடைய புனைப்பெயராகத்தான் அபூ உபைதா என்பது காணப்படுகிறது. இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்திற்கு முன்னர், அதாவது மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னர் 40 வருடங்களுக்கு முன்னர், ஹிஜ்ரத்திற்கு 40 வருடங்களுக்கு முன்னர் மக்காவிலே பிறந்த ஒருவராக காணப்படுகிறார்கள். அபூ உபைதா அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் மெலிந்த உயரமான ஒருவராக காணப்பட்டார்கள். அவர்களுடைய தாடி நரைத்திருந்தது. அதற்கு அவர்கள் மருதாணியும் அதோடு சேர்த்து கத்தும் என்று சொல்லக்கூடிய ஒரு இலையை மிக்ஸ் பண்ணி அரைத்து பூசுவார்கள். இந்த கத்தும் என்கிற இலையை மருதாணியோடு மிக்ஸ் பண்ணுகிற போது கருப்பு கலந்த ஒரு கலர் வரும். அவ்வாறான ஒரு கலரோடு மருதாணி அணிந்திருந்தார்கள். அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முயற்சியில் என்பதை வரலாறு நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அர்கம் இப்னு அபில் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைத்துச் செல்கிறார்கள்.
மூன்று பேரும் ஒரே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரச்சார மையமாக, சென்டராக இருந்தது மக்காவிலே அர்கம் இப்னு அபில் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீடுதான். அந்த வீட்டுக்குள் அவர்கள் செல்வதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதை நாம் பார்க்கலாம். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் தாவாவிலே அவர்கள் காட்டிய அக்கறை, ஆர்வம், இந்த மூன்று பேரையும் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு அழைத்துச் சென்றது நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மார்க்கத்தில் மிக ஈடுபாடும் பற்றும் கொண்ட ஒரு நபித்தோழராக காணப்பட்டார்கள். இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிக நெருக்கமான உறவை பேணி வந்தார்கள். மார்க்கத்தில் உறுதியோடு இவர்கள் இருந்ததனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹபஷாவுக்கு அனுப்பி வைத்த குழுவில், ஹிஜ்ரத், முதலாவது ஹிஜ்ரத் செல்கிற அந்த குழுவில் இவர்களும் இடம்பெறுகிறார்கள். அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இடம்பெறுகிறார்கள். அதற்கு பிறகு மதீனாவுக்கும் இவர்கள் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சகோதரராக ஆக்கி வைத்தார்கள் என்பதை நாம் ஹதீஸ்களிலே காணக்கூடியதாக இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட 10 பேரில் அல் அஷரா அல் முபஷரா என்று அடையாளப்படுத்தப்படக்கூடிய 10 பேரில் ஒருவராக காணப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பிக்கைக்குரியவர், அமீன் என்று ஒரு சிறப்பு பட்டத்தையே கொடுத்தார்கள். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நஜ்ரான் பிரதேசத்திலிருந்து மக்கள் சிலர் வந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக ஒருவரை நஜ்ரானுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லஅபஅஸன்ன இலைக்கும் ரஜுலன் அமீனன் ஹக்க அமீன், உங்களுக்கு மிக அமானிதமான நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதரை நான் அனுப்பி வைக்கப் போகிறேன் என்று சொன்னார்கள்.
அவர்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமான அந்த அமீன் யார் என்று பார்த்தபோது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் அனுப்பி வைத்தார்கள் என்பதை நாம் காணலாம். அதுபோல இந்த உம்மத்தின் அமீனாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடையாளப்படுத்தியிருப்பதை சஹீஹான ஹதீஸ்களிலே நாம் காணுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லிகுல்லி உம்மத்தின் அமீன், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு நம்பிக்கைக்குரியவர் இருக்கிறார். வ அமீனு ஹாதிஹில் உம்மா அபூ உபைதா, இந்த சமுதாயத்தின் நம்பிக்கைக்குரியவர் அமீன் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய சிறப்பை சொல்லியிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்தின் நம்பிக்கைக்குரியவர் என்று அடையாளப்படுத்தப்பட்ட இந்த அபூ உபைதா ஆமிர் இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூடுதலாக ஜிஹாத் விஷயங்களிலும் தலைமைத்துவ விஷயங்களிலும் ஈடுபாடு காட்டியிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலும் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடம் இருந்திருப்பதை பார்க்கிறோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்கள் அமீன், அதே போல தலைமைத்துவ பண்புகள் மிக்கவர் என்பதை அடையாளம் கண்டதனால் அவர்களுக்கு, அதாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு சகீஃபா பனி சாயிதா என்கிற இடத்திலே அடுத்த ஆட்சியாளர் யார் என்கிற கலந்துரையாடல் மஷூரா இடம்பெற்ற போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரையும் அபூ உபைதா அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரையும் பிரேரித்ததை வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டுகிறது.